வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இந்த காலப்பகுதியிலே உங்களுடைய பிஸியான ஷெடியூலே நாங்கள் கேட்ட உடனே ஓமன்னு சொல்லி இந்த டைம் ஒதுக்கி தந்ததுக்கு முதல் கணமாக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக கேள்விகளுக்கு போகலாம். இந்த முறை நீங்கள் உள்ளூராட்சி தேர்தலிலே களமிறங்கி முதல் தடவையாக இறங்கியிருக்கிறீர்களா?
முதல்
முதல் தடவையாக முதல் தடவையாக களமிறங்கி முதல் தடவையாகவே வெற்றியும் பெற்றிருக்கிறீர்கள். இதையிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், என்ன சொல்ல வருகிறீர்கள்?
இது வந்து மக்களோட முடிவு. மக்கள் நாங்கள் சிறந்த முறையில் செயற்படுறதால தான் இந்த மக்கள் எங்களை தீர்மானிச்சிருக்கிறார்கள் வெல்ல வைக்கணும்ன்றது அதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள்.
அது உங்களை பற்றியான ஒரு அறிமுகத்தை உலக மக்களுக்கு, உலக வாழ் தமிழர்களுக்கு கூறுங்கள்.
எனது பேர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல். பருத்தித்துறை நகரத்திலே முனை கிராமத்திலே வசிக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு தமிழ் தேசியத்தோடு பயண பயண பயணிக்கணும் என்ற நிலைப்பாடில் இருந்தேன். கயந்திரகுமார் அண்ணா தலைமையில் இத்த வரைக்கும் பயணிக்கிறோம், கொள்கையோட உறுதியோட ப பயணிக்கின்றோம்.
இந்த முதல் தடவையாக அரசியலுக்கு இறங்கும் போது அல்லது முதல் தடவையாக இந்த தேர்தலை நீங்கள் சந்திக்கிற போது உங்களுக்கு எவ்வளவு உங்களுடைய வீட்டிலிருந்தும் சரி, அல்லது உங்களுடைய உறவுகள்கிட்ட சரி, அல்லது உங்களுடைய சமுதாயத்திலிருந்து அல்லது உங்களுடைய கிராமப்புறத்திலிருந்தும் சரி எவ்வளவு ஆதரவுகள் கிடைத்தன?
கிராமப்புறத்திலிருந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சு விதமாக ஆதரவு கிடைத்து, அதை விட பருத்தித்துறை நகரம், நான் பருத்தித்துறை நகரம் என்ற ரீதியில் நகரத்தில் கூடுதலான ஆதரவு நமக்கு கிடைத்தது.
உங்களுக்கு கூடுதலாக கிடைத்திருக்கிறது.
ஓ
அந்த வகையிலே மக்கள், நீங்கள் நேரடியாக கட்டாயம் இந்த தேர்தலுக்கு முன்னர் மக்களுடைய நேரடியாக போய் பார்வையிட்டிருப்பீர்கள். மக்கள் உங்களுடைய கிராம நகரப்புற மக்கள் படுகிற அவலங்களையும் கஷ்டங்களையும் நேரடியாக போய் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையிலே தற்போது எங்களுடைய மக்கள் என்ன சொல்லன்னா துன்பங்கள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்?
மக்கள் இப்போது பொருளாதாரத்தில் சரியாக கரையோர பகுதியை முதற்கட்டம் என்றால் கடல் சார்ந்து தான். இப்போது இந்தியன் ரோலர் பிரச்சனை இதால் வந்து பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட சட்டவிரோதமான சுருக்கு வலை தொழில், சட்டவிரோதமான தொழிற்பாடுகளாலே சரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் மக்கள்.
நன்றிகள். உங்களுடைய நீங்கள் இப்போது பிரதேச சபையிலே நகர சபையிலே ஆட்சி அமைக்கப் போகிறீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஆட்சி அமைப்பதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே நீங்கள் ஆட்சி அமைப்பீர்களாக இருந்தால் எங்களுடைய மக்களுக்கு என்னவெல்லாம் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், இந்த சுருக்கு வலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இப்போ அதுக்கும் இந்த நகர சபைக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை. இது வந்து தேசிய பிரச்சனை.
இல்லை, இப்போ நீங்கள் உங்களுடைய நீங்கள் நகரபிதா ஆக இருந்தால், நகரபிதாவாக வரும் பட்சத்தில் இதை உங்களுடையது தலைமையகத்துக்கு தலைமையாக்கி இதை கொண்டு சென்று, ஏன்னா இவ்வளவு காலமும் உங்களிடம் இந்த உங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு செல்வதற்கு ஆட்கள் இல்லை.
இது இப்போ இப்போ ஓ ஓ ஓ
தற்போது உங்களை மக்கள் களமிறங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில இதை நீங்கள் தலைமையிடம் எடுத்து சொல்வீர்களா?
நிச்சயமாக சொல்லுவேன். இதற்கு முன்பும் நாங்கள் எடுத்து சொல்லிக்கொண்டான் இருக்கிறோம்.
எமது குரலாக கயந்திரமாரான பாலி பாராளுமன்றத்தில் ஒழித்து கொண்டான் இருக்கின்றார். இது சம்பந்தமாக
நேற்றைய நாளிலுமே நாங்கள் பார்க்கக்கூடிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நேற்றைய நாளிலே இந்த காணி சம்பந்தமான பிரச்சனைகளையும் மிகவும் தீவிரமாக பாராளுமன்றத்திலே அவருடைய குரல் ஓங்கி ஒலித்திருந்தது. அந்த வகையிலே இவர் கூறுகிற கூறுகிற மாதிரி தான் இந்த க சுருக்கு வலை பிரச்சனைகளும் அட்டை பிரச்சனைகளாலே எங்களுடைய மக்கள் வாடுகிறார்கள். அதையும் இவர் கூறுகிறார். தாங்கள் அதையும் ஒரு கவனத்துக்கு எடுத்து செல்வோம். மேலும் கூறுங்கள், நீங்கள் நீங்கள் தற்போது நகரசபைக்கு ஆட்சி அமைப்பதாக இருக்கிறீர்கள். அந்த ஆட்சி அமைப்பதற்கு உங்களுக்கு உரிய சீட் காணுமா? ஆசனங்கள் போதுமாக இருக்கிறது?
இப்போ நாங்கள்தான் முன்னிலையில் இருக்கின்றோம். ஐந்து ஆசனங்களை வைத்திருக்கின்றோம் நேரடியாக வின் பண்ணி. ரெண்டாவது இடமாக த தமிழரசு கட்சி நாலு ஆசனங்களையும், ஜனநாயக கூட்டணி இரண்டு ஆசனங்களையும், ஈழ ஜனநாயக கட்சி ஒரு ஆசனத்தையும், என்பிபி ரெண்டு ஆசனங்களையும், சுயேட்சை அர்ச்சுனா குழு ஒரு ஆசனத்தையும் இருக்கு. இது வந்து கூட்டு முயற்சி. கூட்டு முயற்சியாக போகிறதுக்கு வந்து தலைமை தான் இது முடிவெடுக்க வேண்டும்.
கூறுங்கள் நீங்கள், இது ஒரு வித்தியாசமான கேள்விதான். நீங்கள் உங்களுக்கு ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அங்கால ஏழு இங்கால ஏழு என்று வரும் வரும் பட்சத்தில் நீங்கள் டாக்டர் அர்ஜுனாவுடன் கூட்டி சேர்வதற்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஓ
நிலைப்பாடுகள் இருக்கிறதா?
அர்ச்சுனா வந்து சொல்லியிருக்கிறார், மீடியாவிலே சொல்லியிருக்கிறார், நாங்கள் கயந்திரமார் அணிக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று. நாங்கள் மேற்கொண்டு இது சம்பந்தமாக கலந்துரையாடவில்லை. தலைமை தான் இது சம்பந்தமாக முடிவெடுக்கும்.
முடிவெடுக்க வேண்டும். ஓகே, அடுத்த கட்டமாக கூறுங்கள். நீங்கள் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில், நீங்கள் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு யுத்தம் மௌனமிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய போராளி, அதாவது யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட மாவீரர்கள், போராளிகள் குடும்பங்கள், அதாவது போராளிகள் விதவை பெண்களை நிறைய பேர் எங்களுடைய பிரதேசத்தை உங்களுடைய பிரதேசத்திலே இருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு ஒரு வாழ்வாதார நடவடிக்கைகள் வெறுமனவே அஞ்சு கிலோ மாப்பக்கெட்டையும் அல்லது பத்து கிலோ மாப்பக்கெட்டையும் அல்லது இந்த மாதம் சாப்பிடக்கூடிய அளவு ஒரு வாழ்வாதாரத்தை செய்யாமல், கடந்த அரசாங்கங்கள் மாதிரி இருக்காமல், உங்களுடைய ஆட்சியிலே உங்களுடைய நீங்கள் இந்த நகர பிதா பிதாவாக இருக்குமாக பட்சத்தில் அவர்களுக்கு என்ன வாழ்வாதாரத்தை விட்டு செல்ல போகிறீர்கள்?
சுய தொழில் முயற்சி நகரசபையினாலே பட்ஜெட் இதில் வந்து நிதி ஒதுக்கும் பட்சத்தில் முன்னுரிமை அடிப்படையில் அதை செய்வோம். நாங்கள் சபையில் ஏகமனதாக நிறைவேற்றி வாழ்வாதார இப்போ சும்மா நீங்கள் சொல்கிற மாதிரி அஞ்சு கிலோ பத்து கிலோ மாவை கொடுத்து யோசனம் இல்லை. அதுக்குரிய தொழில் முயற்சிகளை சிறு தொழில் முயற்சிகளை உருவாக்கும் கட்டாயம்.
ஒரு கட்டாயம் நாங்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறோம். என்னென்னு சொன்னால், எங்களுடைய யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய நிறைய முன்னாள் போராளிகள் ரோட்டில் நின்று ஒரு ரோட்டில் நின்று இந்த இடத்துல சண்டை பிடிக்கிறார்கள் அல்லது ஒரு தவறான தொழில் செய்கிறார்கள் அல்லது ஒரு ஒரு வேறு வேறு இடங்களில் இருக்கிறார்கள் என்றால் அது கூடுதலாக பேச பேசும் பொருளாக இருக்கிறது. போராளிகளாக இருக்கிறார்கள். அது எல்லாரும் அல்ல, ஒரு சிலவர்களுக்கு அப்படியான இடத்தில் இருக்கிறார்கள். காரணம் அது வறுமையாக இருக்கிறது, அவர்களுக்கு சரியான தொழில் வாய்ப்புகள் இல்லாத இருக்கு. அந்த வகையிலே மக்கள் இன்று உங்களுக்கு மக்கள் ஆணை வழங்கி இருக்கிறார்கள். நீங்கள் மக்களாலே ஒரு அமர்த்தப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். மக்கள் இனிமே இன்றிலிருந்து நீங்கள் மக்கள் தலைவர்களாக இருக்க போகிறீர்கள். அந்த வகையிலே மக்களுக்கு நீங்கள் ஒரு பெரும் மாபெரும் தொண்டர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் இவ்வளவு இவ்வளவு ஒரு பிஸியான ஷெடியூலே எங்களுடன் இணைந்தமைக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.